வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
அடியா அடுத்த டான்ஸ் வாடியா. பெட்டி முன்னாடி சக்கையை எல்லா டான்ஸும் சேர்ந்து பேத்துருச்சுங்க.
ஏய் முதல்ல பையனை உச்சி போடுறா, உச்சி போடுறா, உச்சி போடுறா, உச்சி போடுறா. அந்த பையன் அந்த பையனை உச்சி போடுப்பா. நல்லா ஒழுங்கா படுக்க சொல்லுப்பா. நீங்க என்ன படுத்துருக்கீங்க? உச்சி போடுங்கடா தம்பிங்களா, உச்சி போடுங்கடா. எப்படி இருக்கும்? அப்படியே எனக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படித்தானே இருக்கும்.
நீ அப்படி
எங்க என்ன பார்த்தா எனக்கு அப்படித்தான் இருக்கும், உங்களுக்கு அப்படித்தானே இருக்கும். இருந்தா இருக்கணே, இல்லாட்டி பொண்டாட்டி அடி வாங்க முடியாது நினைச்சுக்கோங்க. படிக்காரனே என்ன ஆள் ஒரு மார்க்கமா இருக்கு.
என்னம்மா? ஆமா, ஒரு மாதிரிதான் இருக்கேன். நீ தான் ஒண்ணு எதுவும் சொல்ல.
ஆளு கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து ஒரு மார்க்கமாவே இருக்கு.
ஆமா, என்ன எதையுமே சொல்ல மாட்டேங்க.
என்ன ஒரு கிறக்கமா இருக்க?
ஆமா, டெய்லி உழைப்பு, பகல்ல வேலை நைட்லயும் வேலை.
உழைப்பு வீட்லயும் உழைப்பு, இங்கேயும் உழைப்பு. சரிண்ணே. மிருதங்காரனே, அண்ணன் உன் வெண்ணெய் எடுத்து போற. என்ன தாண்டுற? உங்க அப்பா என்ன பொண்டாட்டியா? ஆ அப்ப என்ன தாண்டுற? ஓ மிருதங்கம் பாத்துக்க. கலக்கரப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
அப்பான்னு சொன்னாதான் யாருக்கும் தெரியாது. அப்பான்றியா
ஆமா, அப்பாவா அப்பா அப்பப்பா சொல்லி வைப்பாரா? நீ அண்ணன்ற அன்னைக்கே சொல்லி வைக்க மாட்டேன்ற.
நீ? ஆமா.
சரி பாப்போமா.
என்னம்மா எங்க போமா?
என்னண்ணே எங்கோ நாலு வந்து பிடிச்சுக்கிட்டு
ம், நாலு பேரை பிடிச்சி நீ ஊருக்கு கூட்டிட்டு போ.
ஊருக்கு தானே கூட்டு போ. ஏன் இப்படிலாம் பேச? தங்கச்சி மாதிரி பேசலாமா? கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி,
கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி,
மரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல,
வர தேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல,
மரம் போல நீ கிடைச்ச உன்னை விட யாரும் இல்ல. ஓ சரவணே, ஏன் ஊரு ஊருக்கு நீ வந்துருவீங்க முன்னாடியே.
பார்க்காத பொண்ணு இல்ல. அப்படியே ஏறி குத்தியா.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒண்டி வந்து ஒன்ன பார்த்து தப்பாவை போட்டுக்கலாம்.
அப்படி
கண்ணிமைக்கும் நேரத்தில்
காதல் கொண்டே நடி. ஏ இந்தா ஏ இந்தா அப்படி மேல கீழே சைட்ல நேர அப்படி கொத்தடி கொத்தடி செய்யலக்கா கொழுத்து கொத்தடி.
இல்ல,
ஏமா
நான் தான் என்ன உங்களுக்கு எதுக்கு வடி நாலு பேத்துக்கும்?
ஏமா நாங்க இருந்தா நாங்க ஆரவாரப்படுத்தினா தானே நீ தொழில் பண்ண நல்லா இருக்கும்.
நீங்க நாலு பேர் வளர்த்தா எங்க ஓத்த பார்த்த மாதிரி இருக்கீங்க.
வளர்த்த நாய் முகத்தையா வார ஒரு இங்கிட்டு திரும்பிட்டு கேளுமா கேளுமா.
எப்பா உட்காருங்கப்பா. எப்பா
ஆஹ் அப்பாவா அவரு?
விடுங்க, எல்லாம் நம்ம பங்காளி ஆகி போச்சு.
அண்ணே உட்காருங்கண்ணே, அப்படியே உட்காருங்க அண்ணே, அப்படியே உட்காருங்கண்ணே. இந்த சண்டையில் அப்படியே உட்காருங்க.
எப்ப எப்பா வெடிக்காரப்பா
குட்டிக்கார அப்பாவா?
போடா.
ஏப்பா
எங்க அப்பா?
சரி அப்பானே சொல்லிட்டு போ, அப்பதான் யாருக்கும் தெரியாது போ.
ஆமா, அப்பான்னா அப்பப்பதான் வந்துருக்கோம் இங்க.
அப்பா அப்பான்னு சொன்னாலே அப்பைக்கப்பா வந்துட்டு வந்துட்டு போகலாம்.
ஏனே நீங்க தானே வள வழக்கு வளையில இடுப்புக்கு அழகானது, மண்ணு மண்ணு நட்சத்திரம் ஒளிரு கண்ணானது
ம் அப்படி ஏ இந்தா ஏ இந்தா சைஸ்மா
சத்தி. மாமா நைவா போடு.
நைவா கண்ணிமைக்கு நேரத்தில காதல் கொண்டே நடி. அப்படி உங்க அப்படி ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. வாத்தியார் மாதிரியா பண்றீங்களா தொழில?
வாத்தியாரு நீங்க தானே?
அதான் நானா உங்கள் முன்னால் டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் நாட்டிய தாரகை ஈஸ்வரி அவர்களுக்கு மலர் மாலை அளித்து கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.
எங்க நம்ம ஊரில் போடுறீங்களா?
வண்டி பைக் சாவி ஒரு சாவி கீழே இருந்துச்சா சாவி காணான்னு சொல்றவங்க இங்க வந்து மேடைக்கு வந்து சாவி வாங்கிக்கோங்க. கோயில் சார்பாக வந்து கோயில் வந்து வாங்கிக்கோங்க. ஆமா, அவங்க வண்டியான்னு பாத்துக்கோங்க, அடுத்த வண்டி எடுத்துட்டு போயிடாதீங்க.
ஏன் இப்ப மாலை எடுக்கிறீங்க?
வண்டி சாவி காணான்றவங்க வந்து வாங்கிக்கோங்கண்ணே.
இப்ப எத்தனை மாலை வாங்கிருக்கீங்க? மூணு மாலை வாங்கிருக்கீங்களா?
சாவியை தேடிக்கிட்டு இருக்காதீங்க, கோயில்ல இருக்கு, கோயில்ல வந்து வாங்கிக்கோங்க. சாவியை காணான்றவங்க பாவம் வாங்க.
ஒரே கட்சியா? உங்களை தான் கத்த தெரியுமா? ஏன்டே வா, நான் அடுத்து தாங்க மாட்டேங்க கத்துக்க. வெடிக்காரனே நம்மள்ட்டே வேலைக்காரன் பாத்தியா?
என்னம்மா? ஆ என்ன அடிக்க?
அடிச்சிருவாங்க நம்மளு. உன் வாயில் அடிக்க.
ம் அடிச்சுட்டு அடிச்சுட்டு போ. ஆத்தா வாயில கும்பிடுறியம்மா.
என்னங்க
யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க உனக்கு வாயில அடிக்கிறது.
எங்க அக்கா இருக்கு, வாத்தியார் அக்கா.
நல்ல கையை வச்சு வாயில நல்லா அடிக்கிறிய,
கைய வச்சு
சூப்பர். வாயில நல்ல தொழில் பண்ற வாயில சூப்பர்மா.
வெடிக்காரனே. ஏப்பா ரெடியா சொல்லிருக்காரு. காஃபி நல்லா இருக்காப்பா? இந்த பால் பத்தலன்னு சொன்னாங்க. ஏப்பா உன் மைக்கு காலைல வாங்க விட மாட்டேன், விளையாட்டால வருவாவா அவனை வச்சுக்கிறேன்.
பால் பத்தெல்லாம் வாங்கிக்கிறியா? பத்து பா பத்து பாலா இருக்குன்னு சங்கடப்படுறாப்புல. வேலையை பாருமா.
இல்ல இப்படி தெரிஞ்ச வண்டி எடுத்துடாம வந்திருக்கு. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய் மச்சானும் இல்ல.
ஆறு
கோபக்கார முத்துவேலு கோபக்கார மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல. அப்படி ஓடுமா பதறாம.
ஏய், அதை மைக்க போய் லூசு கழுத. நாங்க நாலு பேர் எதுக்கு இருக்கான்? அதானே நாங்க நாலு பேர் லக்கறது.
பஞ்சாமிரதமா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு எல்லாம்.
லீ சொல்லுங்க. மைக்க போய் என்னம்மா பண்ற?
மைக்கு லூசா இருந்துச்சுங்க.
ஆ ஓஹோ, சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. நம்ம சஞ்சய் ரேடியோ மைக் செட்டு அருமையா ஓ ஓன்னு ஓடும். அடிச்சுடு மைக்கில்.
அருமையா ஓட்டோட செட்டுக்காரர், நம்ம ஊரு செட்டுக்காரர் தானே இருக்காரு.
ஆமா, உங்க ஊர் செட்டுக்காரர் தானா?
நம்ம விழாவளம் தலை
அதான உன்னை பார்த்தோன்னு டக்குன்னு ஏத்துறாரே.
நேற்று தானே ஆன வீட்டுல யார் அடி வாங்குறது பொண்டாட்டிட்ட? எங்க மாமா தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் வீட்டுல தாறுமாற நடந்ததும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி. ஏ இந்தா ஏமா ஏ தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, அவர் தாறுமாறு அச்சதும் இல்ல.
இப்ப எதுக்கு வெத்தடியா அடிச்சு கிடக்கீங்க? உங்களை அடிக்க சொன்னேன் நானு.
நீ தாம வெத்தடியா அடிச்சு கிடக்க மைக்க போய். ஆஹ் அப்படி சொன்னேன்
எனக்கு இல்ல இல்ல பேசாம எனக்கு இருக்க ஆட்டுறேன், உங்களுக்கு இருந்த ஆட்டுங்களே.
நான். அவங்களாம் இருந்து எடுத்து ஆட்டினாங்கன்னா எல்லாம் கதறியும்.
எப்ப நீ மட்டும் இருக்கியா? குடும்பத்துல ஆள் வந்திருக்காங்களா? அப்புறம் காலைல கொண்டாட்டி அடி வாங்குறது உறுதி. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல.
அப்படியே சூப்பர்மா அடிச்சு விடு.
என்னன்னு சொன்ன? வேணாம், இது நல்லா இல்ல, எனக்கு பிடிக்கலண்ணே.
ஏன் நாட்டம் உனக்கு பிடிக்கலையா?
அம்மாவோட வரவா
வாமா, நீ பார்த்து வரேன்னு சொல்லும் போது வேணான்னு சொல்லுவனா?
வந்துட்டா அப்படி தகுதிதான் எறிவேன்.
ஆமா, நான் உன்கிட்ட வந்துட்டாலும் புழு புழுந்தே இருக்கும்.
விடிய விடிய புழுக்கு புழுக்கு நான் வீடே தான் கிடக்க போறேன்.
வந்து பாருமா, பிச்சு விட்டுருவான்
நம்ம தகுதிருவனே. அண்ணன் போய் தங்கச்சியை கூப்பிடலாமா?
கம்பெனி. ஆமா, எனக்கெல்லாம் இப்ப ஆடி வந்தா பதினெட்டு வயசுதே ஆகுது.
ஆடி வந்தா தானா
ஆமா, ஆடாம வந்தா என்ன ஆட்டி விட்டோம்னா போ.
அது உனக்கு விடிய நான் தானே பார்க்கணும் உனக்கு. இல்ல கொண்ட வரவா? ஆ
ஆள் எப்படி பல்கா இருக்கமா வர்றதால வந்துடாத, குமுறிடுவான்.
வந்துட்டாலும் வந்துட்டா ஒரு கட்டியும் போட்டு மழை கடுத்துடுற. எதுக்கு இந்த வாய் எனக்கு?
கட்டி வாங்கி கொடுத்த மாதிரியே பேசாத போமா.
நேத்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
மியூசிக் பாட்டு எப்படி உட்காந்துருக்கமா ஜம்முன்னு பக்கத்துல ஓடியாந்துறாரு, கொலையாவது கொண்டுருவான்.
விடிய விடிய கொண்ட வரவா? பிடிக்காரனே குத்துறேன் குத்துறேன் பெட்டிக்காரே குத்தா மத்தா போறியே ராமூர்த்தி மாமா ராமூர்த்தி.
வாமா ஆடி சண்டாளி காட்டறி காட்டறின்னு சொல்லி போட்டு காட்டாமத்தா போடி அடி ஈஸ்வரி, ஏ ஈஸ்வரி. சூப்பர்மா. நீ என்னமா பண்ற? நீ பக்கத்துல வர வர பயமா இருக்கு எனக்கு. முன்னாலத்தோட முன்னால குப்புற விழுந்ததோட பயமா இருக்குமா ஆறு வந்தாலும்.
சாமிக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க சொல்றீங்க?
ஆஹ் அவன் பேரை அழிச்சிரு, மறுபடியும் எழுதிடுறேன்.
ஆமாங்க. காட்டுறேன் காட்டுறேன்னு மிருதங்க காரை கட்டாம தான் போறியே மாமாவே, செல்வராஜ் மாமாவே.
காட்டறி காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டாமத்தா போன ஏடி மாமாவே. ஏமா இத்தனை பேத்துக்கு முன்னாடி காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிவிட்டு காட்டாம போனாரா?
ஆமாங்க.
தனியா போய் கேட்டிருந்தா உங்களை நல்லா காட்டியிருப்பாரு.
இல்லங்க மிருதங்க புதுசா வாங்கியிருக்காரா?
கூட்டத்துல காட்டுறது சங்கட்டமா இருக்காதா எங்களுக்கு?
விடுங்க, இதனால இருக்கு மண்ணு தின்று
லூசு கழுத தனியா.
எங்க விடுங்க, மண்ணு தின்று உடம்பு மனசு திண்டா திண்டு போங்களே.
சரிம்மா, நீ எந்த வழிக்கு வருவே நல்லா தெரியும்.
ஆமாங்க.
உதுத்துட்டவங்க வாத்தியார் மாதிரிய
உதுத்துருவேன். அடுத்த ஆள்காரப்பா போட்டாவா உங்கள்கிட்ட வரேன்ப்பா.
அவர். ஏமா அவர்கிட்ட போமா?
இந்தா ஒத்துக்கங்க.
ஏன் அவர்கிட்ட போக மாட்டேயா? கான்ட்ராக்ட்கார்ட்ட, நாடக அமைப்பாளர்கிட்ட போமா?
தலைக்காரப்பா
ஐயோ, நான் சொல்றது கேளு.
தைக்கிறேன் தைக்கிறேன் தலைக்காரை தைக்காம தான் போறியே தலைக்காரே மாமா தலைக்காரே.
என்னத்த அடியே என்னத்த அப்படியே.
அடுத்து உண்மையிலே எங்க அக்கா ஒண்ணு இருக்கு, என் தங்க பிள்ளை. எங்க அக்கா கூப்பிட்டுருமாங்க. எங்க இல்ல இன்னொரு ஒண்ணு இருக்கா, இன்னொரு ஆள் இருக்காருல்ல.
இன்னொரு ஐட்டம் ஒண்ணு கிடக்குமே, தங்கராஜ் இருக்கான உள்ள.
சரி நான் போயிட்டு வரேன், அப்புறம் வரேன். உங்க ஜாமான் வர பத்திரம் பாத்துக்கோங்க.
ஏமா அது வாட்டுக்கு எப்பயும் போல நீட்டா இருக்கான்.
எங்க நீ எப்படி நீ தாங்குற?
ஏமா ம் வந்து பாரு.
இல்ல ஆள் பழுக்கா இருக்கியே, என்னால இந்த உடம்புக்கே தின்ன முடியல, அஞ்சு நிமிஷம் கூட தொழில் பண்ண முடியல.
ஏமா ம்
நீ எப்படி வீட்லயும் தொழில் பண்ற, இங்கேயும் தொழில் பண்றியா?
அப்படி ஊட்டச்சத்தா சாப்பிட்றேன்.
சரிண்ணே போயிட்டு வரேனே, வரவா?
ஆ போயிட்டேன். வாமா, நீ பார்த்து வரேன்னு சொல்ல வேணாம்னு சொல்லி கொண்டுட்டு அப்ப எப்ப இதயம் குரூப் சார்பாக பெருமாள் கோவில் சார்பாக நாடகம் வைத்தவர்களுக்கு மலர்மலை அளித்து சால்வை அனுபவிக்கப்படுகின்றது. பொன்ராச்சன் அவர்களுக்கு பொன்ராச்சன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.